இந்த வீடியோவில் அல்லாஹுடைய அர்ஷின் கீழ் நிழல் பெறும் அந்த 7 கூட்டத்தினரை பற்றி நாம் பார்க்கலாம். அல்லாஹ்வின் நிழலை தவிர வேறு எந்த நிழலுமே இல்லாத நாளில் அல்லாஹ் 7 கூட்டத்தாருக்கு மட்டும் அர்ஷின் நிழலில் நிழல் கொடுப்பான். மஹ்ஷர் வெளி என்பது கேள்வி கணக்கு கேட்கப்படும் நாளாகும். அங்கே சூரியன் மனிதர்களுக்கு ஒரு மைல் தூரத்தில் நெருங்கியிருக்கும். மனிதர்கள் ஆடை இல்லாதவர்களாக, செருப்பில்லாதவர்களாக, அவரவர் செய்த பாவத்திற்கிணங்க வேர்வையில் மூழ்கியவர்களாக இருப்பார்கள். சிலருக்கு கரண்டைக்கால் வரையும், சிலருக்கு முட்டுக்கால் வரையும், சிலருக்கு இடுப்பு வரையும், சிலருக்கு வாய் வரையும் வந்துவிடும். அந்த நேரத்தில் 4 கேள்விகளுக்கு விடை சொல்லாதவரை தான் அடி நிற்கும் இடத்திலிருந்து ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. ஒவ்வொருவரும் தன்னை பற்றியே சிந்திக்கும் நாளாகும் அது. அந்த நாளில்தான் அல்லாஹ் தனது அர்ஷின் நிழலில் அவர்களுக்கு நிழல் கொடுப்பான். அல்லாஹ் அக்கூட்டத்தில் நம்மையும் சேர்த்து வைப்பானாக. ஆமீன். பின்வரும் ஹதீசுகள் அதை தெளிவுபடுத்துகின்றது. சூரியன் மனிதர்களுக்கு ஒரு மைல் அளவு நெருங்கிவிடும். மனிதர்கள் செய்த தவறளவுக்கு வேர்வை அவர்களை அடைந்துவிடும். சிலருக்கு அவர்களின் கரண்டை அளவுக்கும், சிலருக்கு அவர்களின் முட்டுக்கால் வரையிலும், சிலருக்கு அவர்களின் இடுப்பு வரையிலும், சிலருக்கு வாய் வரையிலும் வந்துவிடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் முஸ்லிம். பூமியில் 70 முழம் செல்லும் அளவு மறுமையில் மனிதர்களுக்கு வேர்வை ஏற்படும். அவர்களின் வேர்வை அவர்கள் காது வரை மூடிவிடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரியில் பதிவாகியுள்ளது. தன் வாழ்நாளை எப்படி கழித்தார், தான் கற்ற அறிவை கொண்டு என்ன செய்தார், தன் பணத்தை எங்கிருந்து சம்பாதித்தார், இன்னும் எப்படி செலவழித்தார், தன் உடம்பை எதில் அர்ப்பணித்தார் என்ற 4 கேள்விகள் கேட்கப்படும் வரை நாளை மறுமையில் ஒரு அடியானின் இரு கால் பாதங்களும் அவர் நிற்கும் இடத்தை விட்டு நகராது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திருமதியில் பதிவாகியுள்ளது. இவ்வளவு இக்கட்டான சூழலில்தான் அல்லாஹ் 7 கூட்டத்திற்கு மட்டும் தன் அர்ஷின் நிழலில் அல்லாஹ் நிழல் கொடுப்பான். அக்கூட்டத்தார்களை பார்ப்போம். முதலாவது நீதியான அரசன். அல்லாஹ் திருமறையில் இவ்வாறு கூறுகின்றான்: நம்பி உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களை அவற்றின் சொந்தக்காரர்களிடம் நீங்கள் ஒப்புவித்துவிட வேண்டும் என்றும், மனிதர்களிடையே தீர்ப்பு கூறினால் நியாயமாகவே தீர்ப்பு கூறுதல் வேண்டும் என்றும் உங்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு இதில் மிகவும் சிறந்த உபதேசம் செய்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் செவியுறுவோனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான். 4:58 வசனம். மக்கா வெற்றி பெற்ற போது உஸ்மான் இப்னு மத்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்த கஅபத்துல்லாவின் சாவியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடமிருந்து எடுத்திருந்தார்கள். கஅபத்துல்லாவிலிருந்து வெளியில் வரும்பொழுது மேற்கூறப்பட்ட ஆயத்தை ஓதியவாறு உஸ்மான் இப்னு மத்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து அச்சாவியை அவர்களிடமே ஒப்படைத்து விட்டார்கள். இந்த ஆயத்திலே அல்லாஹ் அமானிதங்களை உரியவர்களிடம் ஒப்படைக்குமாறும் மக்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்கினால் நீதமான முறையில் தீர்ப்பு வழங்குமாறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுகின்றார்கள்.
நீதம் என்பது தனக்கு சாதகமாக இருந்தாலும் சரி, பாதகமாக இருந்தாலும் சரி, நீதி தவறக்கூடாது. கூறினார்கள், தனது தீர்ப்பிலும் தனது குடும்பத்திலும் அவர்கள் பொறுப்பேற்றவைகளிலும் அல்லாஹ்விடத்தில் நீதம் செலுத்துபவர்கள் கண்ணியத்திற்குரிய அர் ரஹ்மானின் வலது புறத்தில் இருக்கும் ஒளியிலான மிம்பர் மேடையில் வீற்றிருப்பார்கள். அல்லாஹ்வின் இரு கரங்களும் வலது புறத்தில் உள்ளவையாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிமில் பதிவாகியுள்ளது. இரண்டாவது, அல்லாஹ்வின் வணக்க வழிபாட்டில் உருவான வாலிபன். வாலிப வயது என்பது மனிதன் தன் வாழ்வில் பெறும் மிக முக்கிய கட்டமாகும். அந்த வயதில் மனிதன் சகல உடல் ஆரோக்கியத்தையும் பெற்று கம்பீரமாக வாழும் வயதாகும். அந்த வயதில்தான் மனிதனின் உடல் நல்ல ஆரோக்கியத்தை பெற்று சுறுசுறுப்பாக வாழும் வயது. எதையும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும் வயதாகும். அதுவும் இந்த காலத்தை பற்றி கூறவே தேவையில்லை. இப்படிப்பட்ட பல எண்ணங்கள் உருவாகும் வயதிலும் அல்லாஹுக்கு அடிபணிந்து நடக்கும் வாலிபனும் அந்த அர்ஷின் நிழலில் இரண்டாவதாக வீற்றிருப்பான். தங்களின் ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக குகைக்கு சென்ற வாலிபர்களை பற்றி அல்லாஹ் திருமறையில் புகழ்ந்து கூறுகின்றான். அஸ்ஹாபுல் கௌஃப் என்ற குகையிலிருந்தோரை பற்றி, அந்த குகையிலிருந்தோரும் சாசனத்தை ஈடியோரும் நம்முடைய ஆச்சரியமான அத்தாட்சிகளில் நின்றும் உள்ளவர்கள் என எண்ணுகிறாரோ அந்த இளைஞர்கள் குகையினுள் தஞ்சம் புகுந்த போது அவர்கள், எங்கள் இறைவா, நீ உன்னிடமிருந்து எங்களுக்கு ரஹ்மத்தை அருள்வாயாக, இன்னும் நீ எங்களுக்கு எங்கள் காரியத்தை பலனுள்ளதாக சீர்திருத்தி தருவாயாக என்று கூறினார்கள். ஆகவே நாம் அவர்களை எண்ணப்பட்ட பல ஆண்டுகள் வரை அக்குகையில் தூங்குமாறு அவர்களுடைய காதுகளின் மீது திரையிட்டு தடை ஏற்படுத்தினோம். பின்பு அக்குகையில் தங்கியிருந்த இரு பிரிவினர்களில் எப்பிரிவினர் தாங்கள் குகையில் தங்கியிருந்த கால அளவை நன்கு அறிந்திருந்தார்கள் என்பதை சோதிப்பதற்காக அவர்களை நாம் எழுப்பினோம். நபியே, நாம் உமக்கு அவர்களுடைய வரலாற்றை உண்மையை கொண்டு அறிவிக்கிறோம். நிச்சயமாக அவர்கள் இளைஞர்கள் தங்கள் இறைவன் மீது ஈமான் கொண்டார்கள். இன்னும் நாம் அவர்களை நேர்வழியில் அதிகப்படுத்தினோம். 18வது அத்தியாயம் 9 to 13வது வசனம் வரை. இதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு முக்கியம் கொடுத்து கூறினார்கள். மூன்றாவதாக, பள்ளியோடு நெருங்கிய தொடர்புடைய மனிதர். பள்ளிக்குள் இருப்பதில் அமைதி பெறுபவர் ஒரு உண்மையான முஃமின். மனிதன் என்பவன் உலகத் தேவைகள் உள்ளவன். அவனுக்கு குடும்பம் என்றும் தொழில் என்றும் பல உலகத் தேவைகள் இருக்கின்றது. பள்ளிக்குள்ளேயே தனது வாழ்நாளை கழிக்க முடியாது என்பதால் பள்ளிக்குள் வந்த அந்த மனிதன் தனது உலக வாழ்க்கை தேவைக்காக வெளியில் செல்லத்தான் வேண்டும். பள்ளியிலிருந்து வெளியில் சென்றதும் மீண்டும் பள்ளிக்குள் வந்து அந்த ஈமானிய அமைதியை எப்போது பெறுவதென்றே எண்ணிக்கொண்டிருப்பார். தண்ணீரிலிருந்து எடுக்கப்பட்ட மீன் மீண்டும் தண்ணிக்குள் செல்வதற்கு துடிப்பது போல் பள்ளியிலிருந்து உலக தேவைக்காக வெளியில் சென்ற முஃமின் மீண்டும் பள்ளிக்குள் வருவதற்கு ஆசைப்படுவான். இது ஒரு உண்மையான முஃமினை தவிர வேறு யாரிடமும் இருக்க முடியாது. உண்மையான முஃமின் அல்லாதவர் கூட்டில் அடைக்கப்பட்ட பறவை போன்று பள்ளிக்குள் இருப்பார். கூட்டில் அடைக்கப்பட்ட பறவை தன்னை எப்போது திறந்து விடுவார்கள், பறந்து விடலாம் என்றுதான் பார்த்து கொண்டிருக்கும். அவ்வாறே உண்மையான முஃமின் அல்லாதவரும் பள்ளிக்குள் தொழுகைக்கு வந்ததும் இமாம் சின்ன சூரா ஓத மாட்டாரா என்று நினைப்பதும், எப்போது சலாம் கொடுத்து தொழுகையை முடிப்பார் என்று எதிர்பார்த்திருந்து இமாம் தொழுகையை முடித்ததும் பள்ளிக்குள் ஏதோ விபத்து நடந்துவிட்டது போன்று அவசர அவசரமாக பள்ளியை விட்டு வெளியேறி சென்று விடுவார்கள்.
இப்படி செய்வதை வழமையாக்கிக் கொண்டவர்கள் இதை மாற்றி அமைக்க வேண்டும். ஃபர்லான தொழுகை முடிந்ததும் அதற்கு பிறகு ஓதக்கூடிய அதுகாறுகளை ஓதி முடித்த பின் சுன்னத்துகளை தொழுது அல்லாஹ்விடத்தில் தன் தேவைகளை கேட்டு அங்கு மார்க்க உரைகள் செய்யப்பட்டால் அதில் கலந்து கொள்வதோடு திருமறை குர்ஆனை ஓதும் வழக்கத்தையும் உருவாக்கி கொள்ள வேண்டும். இப்படி பள்ளியில் அமர்ந்து அமைதியை பெறுவார் உண்மையான முஃமின். பள்ளிக்கு செல்லும் போதெல்லாம் அவருக்காக சொர்க்கத்தில் ஒரு இடம் தயார் செய்யப்படுகின்றது. யார் காலையிலோ அல்லது மாலையிலோ பள்ளிக்கு செல்கின்றாரோ அவருக்காக காலையிலும் மாலையிலும் பள்ளிக்கு செல்லும் போதெல்லாம் சொர்க்கத்தில் அவருக்காக ஒரு இடம் தயார் செய்யப்படுகின்றது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரியில் இந்த ஹதீஸ் பதிவாகியுள்ளது. நான்காவதாக இடம்பெறுபவர் இருவர் அல்லாஹ்விற்காகவே நேசித்து ஒன்று சேர்ந்து அல்லாஹ்விற்காகவே பிரிந்தவர்கள். இன்று மனிதர்களில் அதிகமானவர்கள் ஒருவரை நேசிப்பதும் கோபிப்பதும் உலகத்தை மையமாக வைத்தே. ஒருவரால் ஏதும் கிடைக்கும் என்றிருந்தால் அவரை நேசிப்பார்கள், அது கிடைக்கவில்லையெனில் அந்த நேசத்தை முடித்துக் கொள்வார்கள். ஆனால் ஒரு முஃமின் அப்படி இருக்க மாட்டார். அவர் ஒருவரை நேசிப்பதும் கோபிப்பதும் அல்லாஹ்விற்காகவே இருக்கும். ஒரு மனிதன் மார்க்கத்தை பின்பற்றி நடக்கின்றார் என்பதை பார்க்கும் பொழுது அவரை நிச்சயமாக ஒரு முஃமின் நேசிப்பான். அவர் இவருடைய சொந்தக்காரராக இருந்தாலும் சரி அல்லது சொந்தம் அல்லாதவராக இருந்தாலும் சரியே. அதே நேரத்தில் அவரிடத்தில் இஸ்லாத்திற்கு மாற்றமான பண்புகளை காணும் பொழுது அவரை வெறுக்கவும் செய்வார். இதுவே ஒரு உண்மையான முஃமினின் பண்பாகும். யார் அல்லாஹ்விற்காக நேசித்தும் கோபித்தும் இன்னும் அல்லாஹ்விற்காக கொடுக்கவும் தடுக்கவும் செய்கின்றாரோ அவர் ஈமானை முழுமையாக்கி கொண்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபூ தாவூத் ஆதாரம். ஐந்தாவதாக நிழல் பெறுபவர் நல்ல குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு அழகி ஒருவரை விபச்சாரத்திற்காக அழைத்தும் நான் அல்லாஹ்வை பயப்படுகின்றேன் என்று கூறியவர் ஒதுங்கிக் கொண்டவர். காலியால் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் அளிக்கும் பொழுது, எந்த ஒரு ஆணும் அழகுள்ள நல்ல குடும்பத்தைச் சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்யவே விரும்புவார்கள். அது இயற்கையும் கூட. அப்படிப்பட்ட பெண்களை அடைவதற்கு பல சிரமங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். ஆனால் எந்த ஒரு சிரமமுமின்றி அப்படிப்பட்ட பெண்ணை அழைக்கும் பொழுது அவளிடமிருந்து ஒதுங்கிக் கொள்பவரும் அந்த 7 கூட்டத்தில் அடங்குவார். இதை ஒரு முழுமையான முஃமினை தவிர வேறு யாரும் செய்ய முடியாது. அதிகமான ஆண்கள் பெண்கள் மூலமே தவறில் வீழ்ந்து விடுகின்றார்கள். எனக்கு பின் ஆண்கள் மீது மிகவும் ஆபத்தான குழப்பம் தரக்கூடிய ஒன்றாக பெண்களை தவிர வேறு எதையும் நான் விட்டு செல்லவில்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புகாரியில் பதிவாகியுள்ளது. ஆகவே பெண்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடப்போமாக. அடுத்து அக்கூட்டத்தில் நிழல் பெறும் ஆறாவது கூட்டம் வலது கரம் கொடுக்கும் தர்மத்தை இடது கரத்திற்கு தெரியாமல் மறைமுகமாக தர்மம் கொடுத்தவர். இடது கை கொடுக்கும் தர்மத்தை வலது கையை தெரியாமல் கொடுப்பதென்பதின் கருத்து உள்ள தூய்மையுடன் தர்மத்தை கொடுப்பதென்பாகும். மறைமுகமாக செய்யும் தர்மம் இறைவனின் கோபத்தை அணைத்துவிடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தப்ரானியில் இடம்பெறுகிறது. இங்கு தர்மத்தை குறிப்பாக சொல்லப்பட்டிருந்தாலும் எல்லா அமல்களையும் உள்ள தூய்மையுடன் செய்ய வேண்டும் என்பதை இது குறிக்கின்றது. அமல்களை குறைவாக செய்தாலும் அல்லாஹ்விற்காக செய்ய வேண்டும். அதுவே அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும்.
அடுத்து ஏழாவதாக, தனிமையிலிருந்து அல்லாஹ்வை நினைத்து அழுது கண்களால் கண்ணீர் வடித்தவர். ஆதமுடைய மக்கள் அனைவரும் தவறு செய்பவர்களே. தவறு செய்தவர்களில் சிறந்தவர்கள் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தப்ரானியில் பதிவாகியுள்ளது. பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய நிபந்தனைகளில் ஒன்று தான் செய்த பாவத்தை நினைத்து கவலைப்பட்டு அதற்காக கண்ணீர் வடிப்பது. இங்கு உண்மையான தௌபாவின் நிபந்தனைகளை ஞாபகமூட்டுவது பொருத்தமாக இருக்கும். ஏற்றுக்கொள்ளப்படும் தௌபாவின் நிபந்தனைகள்: உள்ள தூய்மையுடன் பிழை பொறுப்பு தேட வேண்டும். இரண்டாவது, செய்த பாவங்களை முற்றாக விட்டுவிட வேண்டும். மூன்றாவது, அதற்காக கவலைப்பட வேண்டும். நான்காவது, இனிமேல் அந்த தவறை நான் செய்ய மாட்டேன் என உறுதிமொழி எடுக்க வேண்டும். ஐந்தாவது, மரணத்திற்கு முன் பாவ மன்னிப்பை செய்ய வேண்டும். மரண நேரத்தில் செய்யப்படும் பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இவைகள் அல்லாஹ்விற்கும் அடியானுக்கும் மத்தியில் நிகழ்ந்த பாவங்களுக்கான நிபந்தனைகள். ஆறாவது, அடியார்களுக்கு செய்த தவறாயின் அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அது ஒரு பொருளாக இருந்தால் உரியவரிடம் திருப்பிக் கொடுத்திட வேண்டும். இவைகள்தான் ஏற்றுக்கொள்ளப்படும் பிழை பொறுப்பின் நிபந்தனைகளாகும். நாம் செய்த பாவங்களை நினைத்து அழுது புலம்பி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பதால் நம்மை நரகமே தீண்டாது. அல்லாஹ்வின் பயத்தால் அழுத கண், அல்லாஹ்வின் பாதையில் விழித்திருந்து பாதுகாத்த கண், இவ்விரு கண்களையும் நரகம் தீண்டாது என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் திர்மிதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முன் சென்ற நல்லவர்களும் அல்லாஹ்வின் பயத்தால் அதிகம் அழக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். நாம் செய்த பாவங்களை நினைத்து அல்லாஹ்விடம் அழுவோமாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மேற்கூறப்பட்ட 7 கூட்டத்தவர்களின் பண்புகளை நாமும் பெற்றவர்களாகவே வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்று முடிவெடுங்கள். அல்லாஹ் நிச்சயம் உதவி செய்வான். அதற்கு முடியாத பட்சத்தில் ஒரு கூட்டத்திலாவது நம்மை நாம் இணைத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்கு வாய்ப்பளிப்பானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.